வணக்கம் நண்பா, நான் உங்க Steady Boy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, marvel யூனிவர்ஸ்லயே one of the powerful and fan favourite ஹீரோவா இருக்கக்கூடிய நம்ம தாரை பென் டெனிசனால தோக்கடிக்க முடியுமா? அப்படி தோக்கடிக்க முடியும் அப்படின்னா எந்தெந்த ஏலியன்ஸை வச்சு அவரால் தாரை தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம ரொம்ப தெளிவாகவே பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் அடிச்சு விட்டுருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க டக்குனு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாரை தோக்கடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு காட், அதாவது கடவுள். கடவுளை தோக்கடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம்தான். அதனால அவருடைய வீக்னஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவரோட மோதணும் அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அவருடைய வீக்னஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எந்தெந்த ஏலியன்ஸை பயன்படுத்தி அவரை தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாகவே பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம ஸ்ட்ரென்த்தை பயன்படுத்தி தார் கூட மோத போகிறதே கிடையாது. ஏன்னா ஸ்ட்ரென்த்தை வச்சு பார்த்தோம் அப்படின்னா தார் அளவுக்கு ஸ்ட்ரென்த்தான எந்த ஒரு ஏலியனுமே பென்டென் சீரீஸில் கிடையாது. நான் ஏலியன் எக்ஸை சேர்க்காம சொல்கிறேன். ஏலியன் எக்ஸை உள்ளே சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கதையே வேற மாதிரி மாறும். அதனால நான் ஏலியன் எக்ஸை சேர்க்காம சொல்கிறேன். இந்த லிஸ்ட்லேயே நம்ம வந்து ஏலியன் எக்ஸை சேர்க்க போகிறது கிடையாது. ஏலியன் எக்ஸை இந்த லிஸ்ட்டில் சேர்க்காம நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரென்த் லெவலில் நம்மளால தோர் கூட கண்டிப்பாக மோதவே முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. அதனால நம்ம வந்து பலத்தை பயன்படுத்தாமல் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நம்ம எப்படி தோரை ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்பவே தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் நம்ம ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த ஏலியன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோட் ஸ்டார். இந்த ஏலியனோட மெயின் பவரே மேக்னெட்டோகெனிசிஸ் தான். இதால எல்லா வகையான மெட்டல்ஸையும் ரொம்ப சுலபமாகவே கண்ட்ரோல் பண்ண முடியும். குறிப்பா இது மட்டும் தோர் கூட மோதிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நான் சொல்றேன் அவரோட சுத்தியலையே பிடுங்கி அவரை அடிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோட் ஸ்டாரால எல்லா வகையான மெட்டல்ஸுமே கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அதால தோரோட ஹேமரையுமே ரொம்ப சுலபமாக தன்னுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்து அவரை அந்த சுத்தியில வச்சு அடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நீங்கள் marvel காமிக்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா மேக்னெட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மியூட்டன்ட்டை வந்து காமிச்சிருப்பாங்க. அவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா தாருக்கும் இவருக்கும் சண்டை வரும்போது ரொம்ப சுலபமாவே தாரோட ஹேமரை தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி தாரை போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லி தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. இது தாரோட மிகப்பெரிய வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ லோட் ஸ்டார் நினைச்சாலும் ரொம்ப சுலபமாகவே தன்னோட மேக்னெட்டோகெனசிஸ் பவரை வச்சு மேக்னெட்டோ செஞ்ச மாதிரியே தாரோட ஹேமரை வச்சு அவரை அடிக்க முடியும், அவரை தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா மேக்னெட்டோவுக்கும் லோட் ஸ்டாருக்கும் ஒரே மாதிரியான பவர்ஸ் தான் கொடுத்து வச்சிருக்காங்க. ஏன் இன்னும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா மேக்னெட்டோவை பார்த்து காப்பி அடிச்சு தான் பென்டென் கிரியேட்டர்ஸ் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா லோட் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஏலியனே உருவாக்கி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே பவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க.
ஸோ லோட் ஸ்டார் நினைச்சாலும் ரொம்ப சுலபமாகவே நம்ம தாரை வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. ரெண்டாவது நம்ம பார்க்க போறது ஃபீட்பேக். நம்ம தார் மாதிரியே இதுக்கும் எலக்ட்ரோகெனிசிஸ் தான் மெயின் பவரே இருந்தாலும் இதுக்கு இன்னொரு பவரும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதால எல்லா வகையான எனர்ஜியையும் தனக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதன் மூலமா தன்னோட எதிரி வந்து இதால பயங்கரமா வீக் ஆக்க முடியும். எதிரியோட எல்லா எனர்ஜியும் தனக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிச்சு அப்படின்னா எதிரி பயங்கரமா வீக் ஆயிருவான் இல்லையா? ஸோ அதன் விளைவா இதால அவங்க ரொம்ப சுலபமா தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நீங்க ஆம்னிவர்ஸ் சீரிஸ்ல வரக்கூடிய a fist full of brains அப்படிங்கிற எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னா அல்டிமேட் ஹியூமங்கஸாருக்கும் நம்ம ஃபீட்பேக்குக்கும் சண்டை நடந்திருக்கும். அப்ப நம்ம ஃபீட்பேக் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அல்டிமேட் ஹியூமங்கஸோட ஃபுல் எனர்ஜியும் தனக்குள்ள அப்சர்வ் பண்ணி ரொம்ப சுலபமா தோக்கடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே டெக்னிக்கை நம்ம ஃபீட்பேக் வந்து தார்கிட்ட யூஸ் பண்ணிச்சு அப்படின்னா தாரோட ஃபுல் எனர்ஜியும் தனக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அவரை ரொம்ப சுலபமாக தோக்கடிக்க முடியும், தன்னைத்தானேயும் ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ நம்ம ஃபீட்பேக் நினச்சிச்சு அப்படின்னா தாரோட ஃபுல் எனர்ஜியும் தனக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிட்டு, அதுவும் இல்லாமல் ஃபீட்பேக்னு ஒரு கெட்ட பழக்கமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதால் அன்லிமிட்டடாக எனர்ஜி தனக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. நீங்கள் நம்ம குரோமோஸ்டோன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதால் ஓரளவுக்கு தான் வந்து எனர்ஜி அப்சர்வ் பண்ண முடியும். மிதமிஞ்சி அதை அப்சர்வ் பண்ணிச்சு அப்படின்னா அதுவே இறந்து போகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஃபீட்பேக்கை பொறுத்த வரைக்கும் அதால் அன்லிமிட்டடாக எனர்ஜி அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. ஸோ இதால் தாரோட ஃபுல் எனர்ஜியுமே தனக்குள்ளே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அவரை பயங்கரமாக வீக் ஆக்கி தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே காட்டியிருக்காங்க. ஸோ ஃபீட்பேக் ரொம்ப சுலபமாகவே தோரை தோக்கடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கும். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது கிளாக் ஒர்க். இந்த ஏலியன் கிட்ட யார் மோதினாலும் சரி கண்டிப்பாக காலி ஆயிருவாங்க. அந்த அளவுக்கு இதுகிட்ட பவர் இருக்குது. இதால ரொம்ப சுலபமாகவே தன்னோட டைம் ரேஸை பயன்படுத்தி ஒருத்தரை வயசாக வச்சு அவங்கள சாம்பலாக்கவும் முடியும். அதே நேரத்தில் அவங்கள வந்து வயசை ரிவர்ஸ் பண்ண வச்சு அவங்கள குழந்தையாக்கவும் முடியும். அதன் மூலமா அவங்கள தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒரு எதிரி வந்து எவ்வளவு ஸ்பீடான ஒரு கேரக்டரா இருந்தாலும் சரி இதால ரொம்ப சுலபமாவே டைமை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அவங்க வாயிலேயே குத்தி பல்ல உடைக்க முடியும். அந்த அளவுக்கு இதுகிட்ட பவர் இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்பவே தெளிவாக காட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம தார் மட்டும் இதுகிட்ட மோதினாரு அப்படின்னா அவர் கண்டிப்பா தோத்து போயிருவாரு, அதுல சந்தேகமே வேண்டாம். ஆனா கிளாக் ஒர்க்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை குழந்தையாக்கிட்டா சரி, ஆனா அதே நேரத்துல அவரை வயசாக வச்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அவருக்கு சக்திகள் அதிகரிக்கும். அதாவது நீங்க காமிக்ஸ்லயும் பார்த்திருக்கலாம், அனிமேட்டட் சீரீஸ்லயும் பார்த்திருக்கலாம், நிறைய இடத்துல தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. தாருக்கு எந்த அளவுக்கு வயசாகுதோ அந்த அளவுக்கு அவருக்கு சக்திகளும் அதிகமாகும் அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரை வந்து வயசாக வச்சு அவரை சாகடிக்கவே முடியாது. அப்படி வயசாக வச்சாங்க அப்படின்னா பவர்ஸ் தான் ஜாஸ்தியாகும். அதனால அவரை குழந்தையாக்கி அதன் மூலமா அவரை சாகடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அதுதான் உசிதமும் கூட. அதனால அவரை வந்து குழந்தையாக வச்சு சாகடிக்கக்கூடிய சக்தி நம்ம கிளாக் ஒர்க்கு கிட்ட இருக்குது. அதனால கிளாக் ஒர்க் நினைச்சிச்சு அப்படின்னா தாரை ரொம்ப சுலபமாகவே தோக்கடிக்க முடியும், ஏன் சாகடிக்கவே முடியும்.
நாலாவது நம்ம பார்க்க போறது நேனோமேக். இந்த ஏலியன் மட்டும் நினைச்சிச்சு அப்படின்னா தாரோட மூக்கு வழியா மூளைக்குள்ளேயே போய் அவரோட மூளையை பயங்கரமா கொதறி வைக்க முடியும் அப்படிங்கறதான் உண்மை. ஏன் சாகடிக்கவே முடியும். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், தார் வந்து ஒரு கடவுள், அவரை சாகடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். கண்டிப்பா சந்தேகம் வரும். ஆனா உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தாரை வந்து சாகடிக்க முடியும். ஆனா நிரந்தரமா சாகடிக்க முடியாது. ஏன்னா கொஞ்ச நாள்லயே அவர் திரும்பவும் உயிரோட வந்துருவாரு அப்படிங்கறதான் உண்மை. ஸோ அவருக்கு வந்து சாவு உண்டு, ஒரு நிரந்தர சாவு இல்லை அப்படின்னாலும் அவருக்கு சாவு உண்டு. நீங்க தார் ராக்னராக்ல பாத்தீங்க அப்படின்னா கிராண்ட் மாஸ்டரை வந்து காட்டியிருப்பாங்க. அந்த கிராண்ட் மாஸ்டர் என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா தாரோட உடம்புல வந்து ஒரு சின்ன டிவைஸை பொருத்தி வச்சு அவரை கண்ட்ரோல் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ரொம்ப சுலபமாவே இடியின் கடவுளுக்கே அவரோட நரம்பு வழியா ஷாக் கொடுத்திருப்பாரு நம்ம கிராண்ட் மாஸ்டர். ஸோ இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா நேனோமெக்கு கிட்ட பயோ எலக்ட்ரிசிட்டி பவர் இருக்கு. இது மட்டும் அவருடைய மூக்கு வழியா அவருடைய உடம்புக்குள்ள போய் அவரோட உடம்புக்குள்ள தன்னோட பயோ எலக்ட்ரிசிட்டி பவரை யூஸ் பண்ணிச்சு அப்படின்னா ரொம்ப சுலபமாவே தாரை வந்து தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்மளால தெளிவாவே பார்க்க முடியுது. அந்த கிராண்ட் மாஸ்டர் வந்து அந்த மூவி முழுக்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல இதை வச்சு அவரை பயங்கரமா ஷாக் கொடுத்து அவரை பயங்கரமா கொடுமைப்படுத்தியிருப்பான் அப்படின்னு பார்க்க முடியுது. நம்ம ஹல்குக்கும் தாருக்கும் சண்டை நடக்கும்போது கூட தாரை ரொம்ப சுலபமா இதை பயன்படுத்தி தோக்கடிச்சிருப்பான். அது வந்து அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு வீக்னஸ் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த வீக்னஸ் வந்து இந்த இடத்துல நம்ம நேனோமுக்கு ஒரு பவரா இருக்கிறதுனால ரொம்ப சுலபமா அவருடைய நரம்பு மண்டலத்தை தாக்கி அவரை அப்படியே தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்மளால பார்க்க முடியுது. அஞ்சாவது நம்ம பார்க்க போறது பிரெயின் ஸ்டாம். இந்த ஏலியன் நம்ம தார் மாதிரியே தாங்க, இதுவும் ஒரு எலக்ட்ரிக் டைப் தான். ஆனா தார்கிட்ட இல்லாத ஒரு மிக முக்கியமான பவர் வந்து இதுகிட்ட இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதால அடுத்தவங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும், அவங்கள தன்னோட அடிமையா மாத்திக்க முடியும். கூடவே அவங்களோட மைண்டுக்குள்ள போய் அவங்களோட பாஸ்ட் பத்தின நினைவுகளை வந்து அழிக்கவும் முடியும், மாத்தி அமைக்கவும் முடியும். அதாவது அவங்க மைண்டுக்குள்ளேயே ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ண முடியும். நடக்காத ஒரு விஷயத்தை நடக்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இல்யூஷனை கூட இதால கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த பவரை வச்சு இதால தாரை ரொம்ப சுலபமா தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும், தன்னுடைய அடிமையா மாத்த முடியும் அப்படிங்கறதான் உண்மை. ஏன்னா தாருக்கு வந்து மைண்ட் கண்ட்ரோலிங் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வீக்னஸ்ங்க. இதை வந்து அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான்ங்கிற மூவிலேயே ரொம்ப தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. நம்ம வாண்டா என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா தாரோட மைண்டுக்குள்ள போய் பயங்கரமா குழப்பி விட்டு விளையாடி இருப்பாங்க. இதனால தார் வந்து பயங்கரமா வீக் ஆகி இருப்பாரு. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம ஒரு ஓரத்துல விழுந்து கிடப்பாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரொம்ப சுலபமாவே தோத்து போயிருப்பாரு. இதை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம பிரெயின் ஸ்டாமால ரொம்ப சுலபமாவே தாரை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதா உண்மை. பிரெயின் ஸ்டாமால மட்டும் கிடையாது, நம்ம வேம்பயர், கோஸ்ட் ஃப்ரீக் மாதிரியான ஏலியன் கிட்டையும் இந்த மைண்ட் கண்ட்ரோலிங் பவர் இருக்கிறதுனால அதுங்க நினைச்சாலும் நம்ம தாரை வந்து ரொம்ப சுலபமா ஜெயிக்க முடியும். ஆனா கோஸ்ட் ஃப்ரீக்கு வந்து அது ஒரு சின்ன மைனஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோஸ்ட் ஃப்ரீக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி ஒரு மிகப்பெரிய வீக்னஸா இருக்கிறதுனால தார் கூட மோதுறது வந்து அவ்வளோ நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஐம்பது சதவீத வாய்ப்பு தாங்க இருக்குது நம்ம கோஸ்ட் ஃப்ரீக் ஜெயிக்கிறதுக்கு. ஒருவேளை தாரோட மோதிச்சு அப்படின்னா தார் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதே நேரத்தில் கோஸ்ட் ஃப்ரீக் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இதுக்குள்ளே நம்ம வரல. நம்ம பிரெயின் ஸ்டாம் நினச்சாலோ இல்லை நம்ம வேம்பயர் நினச்சாலோ ரொம்ப சுலபமாக நம்ம தாரை வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா அவருக்கு மைண்ட் கண்ட்ரோலிங் வந்து ஒரு மிகப்பெரிய வீக்னஸ் அமைஞ்சிருக்கு. அவ்வளவுதாங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது பென் டென் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல்லை அடிச்சு விட்ருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.